இப்போ நிறைய தடவை நாம் வந்து ஒருத்தர் ஒருத்தரை சந்திச்சுக்கும் போது குடும்பத்திலேயே பார்த்தீங்கன்னா, அவன் எனக்கு தெரியாமல் நிறையா சீக்ரெட்ஸ் வச்சுருக்கிறாங்க, என் மனைவி எனக்கு தெரியாமல் சில விஷயங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இருக்கிறா. அதே மாதிரி மனைவி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறதில்ல, பையனுக்கு இவ்வளோ ரகசியம். இன்னும் சில பேர் பார்க்கலாம், அது என்ன உனக்கு இந்த வயசுலேயே இவ்வளோ ரகசியம், திருட்டுத்தனம் அப்படின்லாம் சொல்கிறோம். இதுக்கு பேர் திருட்டுத்தனமோ அல்லது ரகசியமோ கிடையாது. இதுக்கு பேர் அந்தரங்கம்னு பேர். நிறைய பேர் நாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறோம் அந்தரங்கம் புனிதமானதுன்ட்டு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, I have every right, அதாவது எனக்கு வந்து எனக்குள்ள சில விஷயங்களை மற்றவங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறதுக்கு உரிமை இருக்கு. அதுக்கு பேர் தான் அந்தரங்கம். அதனால சில விஷயங்களை வந்து எனக்குள்ள நான் வச்சிருக்கிறது வந்து என்னுடைய உரிமை, அடிப்படை உரிமை. அந்த உரிமையை வந்து யாரும் மீறக்கூடாது. அப்ப எப்படிதான் ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்னு நீங்க கேட்கலாம். இப்ப பையன் வந்து எல்லாத்தையும் சொல்றது இல்லை, என்கிட்ட மறைச்சிடுறான் அப்படின்னு பெற்றோர் சொல்றாங்க. அதே மாதிரி பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா மற்றவங்களை பத்தி என்கிட்ட இவ்வளோ ஃப்ராங்கா இருந்தேன், என்கிட்ட இவ்வளோ விஷயத்த மறைச்சிருக்கிறான் பாருன்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து உங்ககிட்ட எப்ப சொல்லுவேன், நான் வந்து உங்ககிட்ட சொல்ற அளவுக்கு இல்லை, நான் சொல்ற விஷயத்த நீங்க கேட்டு அதை ஜீரணி ஜீரணிக்கிற அளவுக்கு இருந்தீங்கன்னா தான் அந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லுவேன். ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்ல விரும்பல, சொல்ல மறுக்கிறேன்னா என்ன அர்த்தம்? உங்ககிட்ட அந்த விஷயத்த சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு அர்த்தம். நானே பேஷண்ட்டுக்கிட்ட பேசும்போது சொல்லுவேன், நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீ பதில் சொல்ற, சொன்னீங்கன்னா அது ஒரு பதில், சொல்லலைன்னா அதுவும் ஒரு பதில். என்ன பதில்? நான் உனக்கு பதில் சொல்ல விரும்பலன்றது ஒரு பதில், இல்லை இந்த விஷயத்துக்கு என்கிட்ட பதில் இல்லைன்றது ஒரு பதிலாகும். அதனால ஒரு விஷயத்தை நம்ம கேட்டோம்னா சொன்னாலும் அது ஒரு ரெஸ்பான்ஸு, சொல்லாட்டியும் அது ஒரு ரெஸ்பான்ஸ். இதை வந்து நாம புரிஞ்சுக்கணும். ஏன் சொல்லலை அப்படின்னா, அந்த விஷயத்தை சொன்னா நீ ஏதாவது வகையில என்னை வந்து கண்டிப்பியோ தண்டிச்சிருவியோ இல்லை வெறுத்துருவியோ அப்படின்னு பயம் இருந்துச்சுன்னா நான் எப்படி சொல்ல முடியும்?
அதனால ஒருத்தர்கிட்ட ரகசியத்தை காப்பாற்றப்படணும். நான் ரகசியத்தை வெளியவே யாருக்கு, எனக்குள்ள சில விஷயங்கள் இருக்கு, அது யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன்னா நான் யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது. ஒரு விஷயத்தை நான் வந்து ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டேன்னா அவரு இன்னொருத்தர்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால அந்தரங்கமா நான் வச்சிருக்கணும்னு நினைச்சேன்னா நான் அந்த விஷயத்தை சொல்லவே கூடாது. யார்கிட்டயாவது ஒரு விருத்தட்டையாவது நான் அந்த விஷயத்த சொல்லிட்டேன் அப்படின்னா அதுக்கு பேர் அந்தரங்கமும் கிடையாது. இது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை எப்ப நான் சொல்லணும், இந்த அந்தரங்கமான விஷயத்தை எப்ப நான் சொல்லணும், இல்லை எப்படி ஒருத்தரை சொல்ல வைக்கணும்னா அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தணும். நீங்க நிறைய தடவை பார்க்கலாம், சில சமயத்துல வீட்டுல அவங்க பொய் சொல்லிட்டாங்க, என்கிட்ட பொய் சொல்லிட்டாங்கன்னு சொல்லும்போது, அதுவும் குழந்தைங்களை பார்த்து சொல்லும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, அவன் எதுக்காக பொய் சொல்லணும், அவன் எதை வேணாலும் வந்து சொல்லலான்ற அளவுக்கு நீங்க தயாராகவோ அல்லது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அமைச்சு வச்சிருந்தீங்கன்னா, எதிர்பார்ப்பை உண்டு பண்ணிருந்தீங்கன்னா அவன் எப்படி சொல்லாம போவான்? என்கிட்ட சொல்றதில்ல, ஆனா அவர்கிட்ட போய் சொல்றான், பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சொல்றான். அது காரணம் என்ன? பக்கத்து வீட்டுக்காரன் பொறுமையா கேட்பான், நீங்க கேட்க மாட்டீங்க. இப்ப யாராவது ஒரு விஷயத்தை என்கிட்ட சொல்லணும் அப்படின்னா அவன் வந்து அந்த விஷயத்தை சொல்லும் போது நான் வந்து பொறுமையாகவும் பாதிப்பு இல்லாமையும் கேட்டுக்குவேன் அப்படின்னு இருந்தா யாருமே வந்து அந்த விஷயத்தை ஒருத்தர்கிட்ட சொல்றதுக்கு ஆசைப்படுவாங்க. அதனால நீங்க யாராவது உங்ககிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த அளவுக்கு நீங்க அமைதியாகவும் அந்த அளவுக்கு ஆழமாகவும் அந்த அளவுக்கு நிதானமாகவும் நடந்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமா எல்லாருமே அந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்வார்கள். நீங்க ஒரு பதட்டத்துடன் இல்ல நீங்க ஒரு பரபரப்புடன் இல்ல நிதானம் இழந்து தடுமாற்றத்துடன் இருந்தீங்கன்னா உங்ககிட்ட எப்படி ஒருத்தர் வந்து அந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ள முடியும்? இதை தான் நம்ம வந்து கத்துக்கணும். வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தர் ரகசியம் வச்சிருக்கிறார் அப்படின்னா அதை வச்சிருக்கிறதுக்கு அவருக்கு உரிமை உண்டு. நீங்க அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த அந்தரங்கம் உங்களுக்கும் வந்து பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுடைய நம்பிக்கைக்கு நீங்க பாத்திரமாகணும். நீங்க அதை ஏத்துக்கிற அளவுக்கு, சொன்னாலும் பாதிப்புக்குள்ளாத அளவுக்கு நீங்க ஒரு நிலையை நீங்க தெரியப்படுத்தீங்கன்னா நிச்சயமா வந்து அவங்க உங்ககிட்ட அந்த விஷயத்த சொல்லுவாங்க. ஒருத்தர் அந்தரங்கத்தை வந்து தெரிஞ்சுக்கணும்னு நீங்க ஆர்வம் காமிச்சிங்கன்னு வச்சீங்க, நிச்சயமா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீங்க ஆர்வம் காமிக்கிறதுல இருந்தே ஏதோ ஒரு விஷயத்துல அது ஆபத்தா முடியும், ஏதோ ஒரு விஷயத்துல அது வந்து எனக்கு தீங்கா முடியும் அப்படின்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும் போது அந்தரங்கம் நிச்சயமா வெளியே வரவே வராது. ஸோ நான் ஒரு விஷயத்தை வந்து கேட்குறேன், நீங்க சொல்ல மாட்டேன்றீங்க, பட் சொல்லி ஆகணுன்ற கட்டாயம். அப்ப நான் என்ன செய்ய ஆரம்பிப்பேன்? மாத்தி சொல்ல ஆரம்பிப்பேன், இல்ல பொய் சொல்ல ஆரம்பிப்பேன். இப்படிதான் பொய்யே வருது. அப்புறம் இதை இன்னைக்கு சொன்னியே நீங்க கண்டுபிடிச்சு கேட்கும்போது அதுக்கு ஒரு பொய்.
அதாவது நாம தான் பொய் சொல்ற சூழ்நிலையை உருவாக்குறோம் அல்லது உண்டாக்குறோம். அந்த மாதிரி இல்லாம ஒருத்தர் ஒரு விஷயத்தை சொல்லும்போது சொல்லணுன்ற ஆர்வத்தை அவங்களுக்கு உண்டு பண்ணினீங்கன்னா, அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிதானமா இருக்கிறவங்ககிட்ட, சாமியார்கிட்ட, பெரிய தலைவர்கள்ட்ட அவங்ககிட்ட போய் என் மனசை திறந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க இதை பொறுமையா கேட்பாங்க, பாதிப்புக்கு உள்ளாக்க மாட்டாங்க, பாதிப்புக்கு அவங்க உள்ளாக மாட்டாங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒவ்வொருத்தரும் வந்து எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்வார்கள். அதே மாதிரி ஒருத்தர் பகிர்ந்து கொள்ளலை, ஒருத்தர் சொல்லலை அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா சொல்ல விரும்பவில்லை அப்படின்றதான் அர்த்தம். அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் வந்து ஆர்வம் காட்ட மாட்டோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க வந்து சொல்றதுக்கு முன்னாலேயோ அல்லது மற்றவர்கள் உங்ககிட்ட சொல்றதுக்கு முன்னாலேயோ அந்தரங்கம்னு நினைச்சீங்கன்னா அது பாதுகாக்கப்பட வேண்டியது. அதனாலதான் அதை வந்து அந்தரங்கம் புனிதமானதுன்னு சொல்றது. இந்த மாதிரி ஒருத்தர் நம்ம ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டோம்னா நிச்சயமா அந்த வீடு ரொம்ப இன்பமயமாகவே இருக்குன்றது உறுதி.